உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இது வரைக்கும் நான் பார்த்ததுல இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இவ்வளோ வித்தியாசமா அப்படின்ற மாதிரி எதா இருக்கா சார்?
நான் இருந்தபோது சந்தித்த நிறைய ஆச்சரியமான நிறைய அரசியல் தலைவர்களை சந்திக்கும் அவரோட ஆச்சரியமான ஒன்று, அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது பண்பும் மரியாதையும் அந்த மாதிரி இன்னொரு தலைவரை பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் அறநூறு ஜாதகம் நாங்கள் பதிவு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு மட்டும்.
அப்பா, ஒரு நாளைக்கா சார்?
ஒரு நாளைக்கு எப்படின்னா எல்லா ஏஎல்பி ஜோசியர்ட்டையும் இந்த ஜாதகத்தை ஞாபகம் வச்சுருப்பாங்க. இதே மகர லக்கணம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு, செவ்வாய் எட்டில், அம்மாவும் அண்ணனும் அந்த பையன் பக்கத்து வீட்டில் ஒரு இடம் சண்டை, அம்மா தன்னுடைய அண்ணன் ஜாதகம் மூணு பேரும் ஜெயிலுக்கு போகிறாங்க.
ஒரு நாளைக்கு அறநூறு ஜாதகம் கணிக்கிறவர். நீங்க என்னைக்காவது உங்களோட ஜாதகத்தை கணிச்சிருக்கீங்களா?
சின்ன பிள்ளைல எங்கள் மாமாவும் அத்தாவும் அதை தொடவும் கூடாது பார்க்கவும் கூடாதுன்னு சொல்லி அப்பயே கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இன்றைக்கி வரைக்கும் கல்யாணம் நடந்திருக்காது. ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை மறுபடியும் மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பதினோரு வருஷம், பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் வாய்ப்பு வரும்.
இப்போ ஆப்லேயும் நம்ம வெறும் மனசுல நினைச்ச ஒரு எண்ணெய் போட்டா நான் கேட்கறதுக்கு எனக்கு பதில் கிடைச்சிருமா சார்?
கண்டிப்பாக கிடைக்கும். நான் தான் பிரசன்னமாக சொல்கிறோம். நம்ம நம்ம அந்த காலத்தில் சகுனம், நிமித்தம், ஆருடம் அப்படின்னு நம்ம கேட்டோம்ல, அதை தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம்.
ம்.
பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, நாங்கள் இருபத்தி நாலு கட்டத்துக்கு பதில் சொல்லுவோம். அதுதான் எங்களோட டெக்னிக்கு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது அது அப்படிங்கிற விஷயத்தை பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கட்டத்தை வச்சு பலன் சொல்லிட்டு போவோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இவர் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய கேப் வந்துருச்சு. இன்றைக்கி தான் முதன் முறையாக நான் அவரை நேரில் சந்திச்சு இன்டர்வியூ எடுக்க போகிறேன். இந்த இன்டர்வியூ வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள், புதுமையான விஷயங்களை கற்றுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். வேற யாரும் இல்லை, நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமானதாக இருக்கும். அந்த ஜோதிடத்தை கண்டுபிடிச்சு இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் காண ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருக்கிற நம்மளுடைய பொதுவுடைமை சார் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆதன்ல முதன் முறையா எங்க பல சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கொண்டதோட பதில்.
ஆமாம்மா, அதுவும் நேரடியாக முதல் முறை இதுதான்.
ஆமாம் சார், ஆமாம்.
ரொம்ப ஏன்னா நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினைக்கிறோம், அதுக்கான காலம் இப்போ தான் வழிவிட்டுருக்குன்னு நானும் சொல்ல முடியும்ல. அது என்னன்னு தெரியல, நானும் எவ்வளோ தடவை முயற்சி பண்ணுறோம். சரி ரைட்டு, அதுக்கான நேரம் வரும்போது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் தமிழ்ச்செல்வி தான் அது வந்து பேசணுன்ட்டு இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
Okay sir. Sir, நீங்கள் வந்து நிறைய ஜோதிடம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடம் அனுபவம் இருக்குது. உங்களுடைய குடும்பமும் ஜோதிடம் தான் வழி வழியாக வரீங்கன்னு நீங்கள் நிறைய இடத்துல எனக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த பத்தொன்பது வருடத்தில் நீங்கள் கணிச்ச பார்த்த வித்தியாசமான ஜோதிடம் இது வரைக்கும் நான் பார்த்ததுல இந்த மாதிரி ஒரு ஜா ஜாதகம் இவ்வளோ வித்தியாசமா அப்படின்ற மாதிரி எதா இருக்கா சார்?
நிறைய இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் நம்ம ஞாபகத்தில் இருக்கிறது.
ம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் அறநூறு ஜாதகம் நாங்கள் பதிவு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு மட்டும்.
அப்பா, ஒரு நாளைக்கா சார்?
ஒரு நாளைக்கு எப்படின்னா ஒரு கிளாஸில் வந்து எப்படியுமே நாற்பதுலேருந்து ஐம்பது ஜாதகம் பதிவு பண்ணுவோம். அதேமாதிரி இன்னொரு கிளாஸ் போவோம், அப்போ இன்னொரு கிளாஸ் போவோம். அதுமாதிரி ஒவ்வொரு ஜாதகம் அது இல்லாமல் பொதுவான ஆய்வுகள் அப்படின்னு ஒவ்வொருலேயும் அதிகமாக அறுபது நாற்பது ஐம்பது இப்படி ஜாதகம் வரும்போது ஒரு நாளைக்கு நிறைய ஜாதகங்கள் நாங்கள் ஆய்வு பண்ணுவோம். இது ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் மட்டும் எங்களுக்கு கிடையாது. எனக்கு பார்த்த விஷயங்கள் வந்து எப்படின்னா, நான் வந்து முதல் முதல்ல இந்த ஜாதகத்துக்கு முன்னாடி வந்து இந்த சகுனம் பிரசன்னம் ஆருடம் இருக்குல்ல, இதில் தான் எனக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட்.
ம்.
என்னென்னா இப்போ நீங்கள் வர்றீங்க, ஒருத்தர் வர்றாங்க, ஒருத்தர் வந்து இது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. இல்லைங்க நீங்கள் போங்க, இன்னும் மூணு நாளில் அந்த விஷயம் நடக்கும். இது எதை வச்சு சொன்னீங்க?
ம்.
இதுக்கு ஒரு கணக்கு இருந்துச்சு. இது வந்து இது வந்து கடலூரில் என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு ஜோதிடர். என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் கேட்பார், நான் கேள்வி பதில் சொல்லிவிடுவேன். அது செஞ்சி பக்கத்தில் ஒரு ஜோதிடர். இவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்து பெரிய மறக்க முடியாத ஞாபகம். அது வந்து என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பர் வந்து செஞ்சிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு ஜோசியர். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதிமூணு பிறகு தான் படிக்கிறோம். அதாவது எம்ஏ அஸ்ட்ராலஜி படிக்கிறோம். அந்த காலகட்டத்தில் படிக்கும்போது என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறோம்ல, இப்போ இது எப்படி இருக்கும் அது எப்படி இருக்கும் பார்க்கும்போது, மாப்பிள்ளை இது மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு.
ம்.
நான் பாட்டு செவன் இருக்கேன், எனக்கு எங்கடா கோர்ட்டு கேஸுன்னு வரப்போகுதுன்னா, இல்லை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க அப்படிங்கிறேன். இல்லை இல்லை நீ இது போ, கண்டிப்பாக இது நடக்கும், ரொம்ப கவனமாக இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லாத, பயமுறுத்தாதானே. சரின்னு. அதே மகர லக்கணம், இது எல்லா ஏஎல்பி ஜோசியர்ட்டையும் இந்த ஜாதகத்தை ஞாபகம் வச்சுருப்பாங்க.
ம்.
இதே மகர லக்கணம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு செவ்வாய் எட்டில் அம்மாவும் அண்ணனும் அந்த பையன் பக்கத்து வீட்டில் ஒரு இடம் சண்டை, இந்த ஒரு சாதாரண ஒரு சண்டை நடக்குது. அதில் என்ன பண்ணுறாங்க, அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு கரெக்டாக செவ்வாய் எட்டில் இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டில் சண்டை நடந்து அம்மா தன்னுடைய அண்ணன் ஜாதகம் மூணு பேரும் ஜெயிலுக்கு போகிறாங்க.
ஓ.
இது நான் எவ்வளோ தடவை சொல்லியிருப்பேன் தெரியுமா? நான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் இதை சொல்லுவேன். ஏன்னா சில ஜாதகங்கள் மறக்கவே மறக்காது. அப்போ ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த இந்த நட்சத்திர புள்ளி போணுச்சு, இல்லைங்க இந்த அவிட்ட நட்சத்திரம் ஒன்று போணுச்சு, அவிட்ட மூணு போணுச்சு, அவிட்ட நாலு போணுச்சு, ஏ அவிட்ட மூணு போகுதியா, அவிட்ட நாலு போகுதியா, இப்போ இப்படி நடக்கும் அப்படி நாங்கள். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஜோதிடர்களாக இருக்கும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே நிறைய ஜோதிடர்கள். இது அதிகமாக நாங்கள் சந்தித்தது வந்து வாடிக்கையாளர்களோட ஜோதிடர்கள் தான் அதிகம். ஏன்னா நான் நிரூபிக்கணும்னா உங்கள்கிட்ட நிரூபிக்க முடியாது.
ம்.
இதே சத்யநாராயணன் ஒரு ஜோசியராக இருக்கார், வாங்க நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், இந்த விஷயம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்களேன்.
ம்.
உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் போதா, இப்போ அஸ்த நட்சத்திரம் போதா, அஸ்த நட்சத்திரம் போகும்போது எப்படி இருக்கும், உத்தர நட்சத்திரம் போதா, இங்கே வாங்க இது எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும், இப்படி எப்படி இருக்கும், ஒன்றும் இல்லை இப்போது அஸ்த நட்சத்திரம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இதை சொல்லும்போது இது ஒரு ஜோதிடர்கிட்ட தான் நான் நிரூபிக்க முடியும்.
ம்.
இப்போ யாரோ ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நிரூபிக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கட்டும், நீங்கள் என்ன கேட்பீங்க, வீடு வாங்கலாமா கேட்பீங்க, எப்போ இந்த வருஷம் இல்லைப்பா அடுத்த வருஷம்ப்பா, சரிப்பா வாங்கிக்கலாம். நீங்கள் அடுத்த வருஷம் வாங்கினாலும் வாங்கலாம் என்கிட்ட கேட்க போகிறீங்களா? நீங்கள் இன்னொரு ஜோசியர் தேடிட்டு இருப்பீங்க, இல்லை இன்னொரு ஜோசியர் பார்த்துருப்பீங்க, இல்லை இப்போ யூடியூப்பில் நிறைய ஜோசியர் உங்களை தேடி வர்றாங்களா, இங்கே வாங்கிட்டாங்க இந்த ஜாதகத்தை என்ன நீங்களும் கேட்டிருப்பீங்க, இல்லை நாங்களும் பார்த்துருப்போம். ஆனால் நாங்கள் ஜோசியர்கிட்ட நிரூபிக்கும் போது அவர் என்ன பண்ணுவார், எப்போ ஏன்னு சொன்னால் நீ சொல்லு, அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் போது எப்படி நீ வந்து வீடு வாங்கலாம்னு சொல்லு
அந்த டேர்ம்ஸ், டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் தெரியணும்.
சொல்லணும். இது ஜோசியம் சொல்லிக் கொடுக்காத காரணம் என்னென்னா எனக்கே முழுமையாக தெரியாது, அப்போ நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இவங்க வரும்.
கிராஸ் கொஸ்டின் கேட்டுட்டா? ம்.
இவங்க எல்லாருமே பயந்துக்கிறது என்னென்னா, இப்போ எனக்கே தெரியலைன்னா இப்போ சத்யா கேட்டார்னா, நான் சத்யநாராயணன் கேட்டார்னா என்ன பண்ணுவார்? அச்சோ தமிழ்ச்செல்வி கேட்குது, நம்ம எப்படி பதில் சொல்கிறது? நீங்கள் ஒரு ஜோசியர், நல்லா ஜோசியம் தெரிஞ்சு போச்சு, உங்கள்கிட்ட நான் ஏமாற்ற முடியுமா?
முடியாது.
நீங்கள் எப்படி சொன்னீங்க? ஓகே கரெக்ட், அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் வீடு கட்டுவீங்க. ஆமாம் சார் கரெக்ட், அஸ்த நட்சத்திரம் மூணாம். உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்துச்சுன்னா கரெக்டு.
ம்.
இல்லை அஸ்த ரெண்டில் வீடு கட்டலாம். ஏன் மூர்த்தி அஸ்த ரெண்டில் வீடு கட்டலாமா என்ன? கட்ட முடியாது. இது ஒரு ரூல். இதுதான். அதுக்காக இந்த ஜாதகங்கள் நான் ஆய்வு பண்ணும்போது எல்லா நிறைய ஜாதகங்கள், இது ஒன்று இது ரெண்டு அப்படின்னு இல்லை. நான் சந்தித்த ஒரு நபர்களில் வந்து விஜயகாந்த் தான் நான் நிறைய டைம் சொல்லுவேன்.
ஆமா சார், நீங்க சொல்லியிருக்கீங்க.
நான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு நபர். ஏன்னா நான் இருந்தபோது சந்தித்த நிறைய ஆச்சரியமான நிறைய அரசியல் தலைவர்களை சந்திக்கும் அவரோட ஆச்சரியமான உண்மை. அதாவது ஒரு பதினைந்து நிமிடம் தான் நான் நான் வெயிட் பண்ணேன். இந்த பதினைந்து நிமிடத்திற்கு அவர் அவ்வளோ ஒரு அந்த அந்த விஜயகாந்த் அந்த பிரேமலதா பிரேமலதா அந்த மேடம் வந்து அவ்வளோ ஒரு என்ன அந்த வார்த்தையை நான் இங்கே சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. எப்படி எனக்கு இந்த ஜோசியருக்கு ஒரு மதிப்பு மரியாதைன்னா அந்த அந்த உண்மை அந்த மரியாதைன்னா அவ்வளோ ஆச்சரியம்.
ம். குருவுக்குண்டான மரியாதை.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னா ஆ வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லலை. அச்சோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அடுத்தடுத்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ. ஏன்னா நான் அந்த மாதிரி அந்த சந்தித்த விஜயகாந்தும் பிரேமலதாவும் அதுமாரி அந்த பசங்க ரெண்டு பேருமே சண்முக பாண்டியனும் சரி அந்த பிரபாகரனும் சரி ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான பசங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நான் சொல்ல முடியும். ஆனால் அரசியல்லையும் சரி ஆன்மீகத்துலேயும் சரி.
ம்.
அதேமாரி வந்து ஒரு சாமியார் ஒருத்தர் அப்படி தான் நான் சொன்னப்போ ஒரு சொன்னேன், இப்போ இது நடக்காத ஒரு விஷயம், ஆனால் உங்கள் மேலே பொய்யா தான் ஒரு நிகழ்வு நடக்கும், ஆனால் உங்களுக்கான கேஸை வந்து காலப்போக்கில் அது ஒன்றும் கர உள்ளமே கரைந்து போடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி அந்த நிகழ்வு ஒன்று ஒன்றா நடந்துச்சு.
ஓ, பிரபல சாமியாருக்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அதான் ஆச்சரியம். இது எப்படி மூர்த்தி அது அந்த அது அந்த நேரத்தில் உங்கள் நேரம் நேரம் இருந்தானே, சாமியாராக இருந்தானே, நல்லவராக இருந்தானே, கெட்டவராக இருந்தானே, அந்த காலம் வரும்போது ஒரு வேகத்தடைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து தமிழ்ச்செல்வியன் வேகத்தடைன்னா இது பதுங்கியுமா என்ன, இல்லை மூர்த்தின்னா என்ன வேகம் உயர்ந்துருமா என்ன? ரெண்டு பேருக்கும் வேகத்தடை தான். நான் என்ன பண்ணுறேன், வேகத்தடைனா மெதுவாக போகிறேன், பார்த்து போகிறேன். இது நீ ஜோதிடம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த நிகழ்வுகள் இன்னும் ஆழமாக புரிதல் இருக்கும்.
ம்.
அதே வேகத்தடை தான், வேகத்தடை மாற போகிறதில்ல. அதே ரோடு பள்ளம் தான், அதே ரோடு வளைவு தான். ரோடு தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறேன், அழகாக வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு போயிடுவேன். அந்த வேகத்தடை என்ன பண்ணோம், கரெக்ட் மெதுவாக போங்க, இந்த இடத்துல வேகத்தடை இருக்குது. நம்ம ஊரில் தெரிஞ்ச இடத்துல போனோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் மைண்டில் வச்சுருப்போம். என்ன பண்ணியிருப்போம், அப்படி பார்த்து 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 போவோம்.
ம்.
அதே ஊரில் புதுசாக ஒருத்தன் பைக் கொடுத்துட்டு பின்னாடி உட்காந்துருக்கேன், ஏ பிரேக் எடுறா பிரேக் எடுறான்னு நம்ம பிரேக்கு தான் பிரேக் போவோம். அவன் பிரேக் பிடிச்சிருப்பான், ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பின்னாடி உட்காந்துட்டு கை காலெல்லாம் முறுக்குவோம்ல.
ம்.
அது மாதிரி தான் இது. இந்த ஜோதிடத்தை படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். இந்த அ- நிறைய தலைவர்கள் நிறைய விஷயங்கள் பேசணும், பப்ளிக்காக சில விஷயங்கள் பேர்களெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு அது வேண்டாம். வேறு ஏதாச்சும் அப்படியே அடுத்தடுத்து அப்படிலாம்.
Okay sir. Sir, இப்போ நீங்கள் விஜயகாந்த் சாரை பற்றி கே சொன்னதால நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ வந்து நினைவு அஞ்சலி, ஒன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலி வந்தது. ஆனால் வந்து நினைவு அஞ்சலி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தலை.
ம் ம்
குரு பூஜை அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. விஜயகாந்த் சாரை நீங்கள் நேரில் பார்த்ததால இதை நான் கேட்குறேன்.
ம் ம் ம்
அவர் ஆன்மீகத்தில் எவ்வளோ ஈடுபாடோடு இருந்தார் சார்?
அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் லேட்டானதுக்கு அந்த மரியாதையும் அவர் செஞ்ச செயல்களும் எனக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது.
அப்போ அந்த குரு பூஜைன்ற வார்த்தை
கண்டிப்பாக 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 உண்மைதான். அவர் ஆத்மார்த்தமான ஒரு, நீங்கள் அதான் சொல்லலை, நான் விஜயகாந்த் எனக்கு யாருன்னு கூட தெரியாது, நான் ஜாதகம் தான் பார்க்க போயிருந்தேன். எனக்கு என்ன இருக்குது, ஒருத்தர் காசு கொடுக்குறாங்க, நான் ஜாதகம் பார்க்குறேன், அவ்வளோதானே விஷயம். யாராக இருந்தாலும் அரசியல் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் எனக்கு அவ்வளோதானே.
ம்
இதுதான் நான் நினச்சி போனது. ஆனால் அங்கே போனது பிறகு தான் இவர் செய்த செயல்களும் இவர் செய்த விஷயம் அவ்வளோ அந்த அந்த உணர்வு நிலைகள் அங்கே பார்க்கும்போது, அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உண்மையிலே அந்த வார்த்தைகள் நூறு சதவீதம் அதுக்கு பொருத்தம். அந்த குரு பூஜைங்கிற வார்த்தை வந்து உண்மையிலே ஆத் ஆத்மார்த்தமான இது எல்லாரும் கிடைக்காதுங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், நீங்கள் எல்லாரும் கிடைக்குமா என்ன?
ம்
ஆனால் முதல்ல இந்த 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 நான் நம்ம பார்த்த நபரில் அவர் ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு நபர், ரொம்ப ஆச்சரியம். நான் அதெல்லாம் சொல்லவே முடியாது. நீங்கள் அந்த பண்பும் மரியாதையும் அந்த மாதிரி இன்னொரு தலைவரை பார்க்கணுன்னா அதே தலைவர் இன்னொருத்தர் தலைவர்கிட்ட போகிறேன், அங்கேயும் ஒருத்தர் இருக்கிறார். அவங்க இப்போ உங்களை என்ன உங்களை பற்றி தெரியும், அது விட்டு உங்கள் வீட்டில் இன்னொருத்தர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், நான் யாரும் தெரியாது பாருங்களேன்.
ம்
அவங்க எப்படி உட்காந்துருந்தாங்கன்னா எப்படி உட்காந்துருந்தாங்க. போகும்போது எனக்கு வாசல் வழி வரையும் வந்து என்னை அனுப்பி விட்டாங்க. நம்ம அது ஏன்னா நம்மளை பற்றி யாருன்னே தெரியாததுக்கும் தெரியும் மரியாதை கொடுத்தாரு பாருங்க அவர்.
ம்
அதுதான் ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. ரொம்ப அந்த குரு பூஜைங்கிற வார்த்தை நூறு சதவீதம் அவர் பொருந்தும். நான் பார்த்த லெவலில் எத்தனை பேர் சொல்கிறாங்க, நம்ம மறைந்தவர்கள் எத்தனை பேர் சொல்கிறாங்க, நமக்கு அவங்கள பற்றி தெரியாது.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக
ஆனால் இவருக்கு அந்த வார்த்தை ரொம்ப ஆத்மார்த்தமாக பொருந்தும், ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக
ம்
கண்டிப்பாக சார். சரி, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு அறநூறு ஜாதகம் கணிக்கிறவர். நீங்கள் என்னைக்காவது உங்களோட ஜாதகத்தை கணிச்சிருக்கீங்களா?
ம் <laughs> அப்படிதான் இது. நான் எப்பயுமே சின்ன பிள்ளை இல்லை, எங்கள் மாமாவும் அத்தாவும் அதை தொடவும் கூடாது பார்க்கவும் கூடாதுன்னு சொல்லி அப்பயே கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்
திருமணம் தான் எனக்கு வாழ்க்கையில் முதல் ஒரு. அதுக்கு முன்னாடி ஜோதிடம் தெரியுமே தவிர சின்ன பிள்ளையில் என்ன பண்ணுவோம், எங்கள் மாமா வீட்டுக்கு போகும்போது இந்த டிவி பார்க்க போவோம். அப்போ தான் எனக்கு வந்து இந்த ஜோதிடத்தை பற்றியான ஒரு தேடல் நல்லா இருந்துச்சு.
ம்
அப்போ என்ன பண்ணுவோம், இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னமோ எல்லோரும் என்ன அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன நினைப்பாங்கன்னா, மாடு காணோம், ஆடு காணோம், பாத்திரத்தை காணோம், இல்லை ஏதாச்சும் நீங்கள் ஏதாச்சும் கையில் காலில் இதில் போட்டிருக்க தோடை காணும்பாங்க.
ம்
அவர் என்ன பண்ணுவார், ஏ ஒரு ஏதாச்சும் ஒரு இது ஒன்று சொல்லுங்கப்பா, பன்னெண்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கப்பா, எட்டு, அது நீ குளத்துல குளிக்க போனில்ல, அது கரைக்கு பக்கத்தில் கிடக்கு, அங்கே போய் எடுத்துக்க அப்படிம்பார். இது எப்படி சொன்னார்? அப்புறம் கூப்பிட்டு சொல்லுவார், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வந்து விருச்சிக ராசி, அது நீர் ராசி. இப்போ கடைசி அந்த அம்மா எங்கே வந்துருக்கும், யார் என்ன பொருள் எங்கே என்ன எதுவுமே கேட்கக்கூடாது, சொல்லக்கூடாது அவர்கிட்ட.
ம் அந்த ஒரு எண் மட்டும் போதும்.
நீங்கள் அதுதான் ஆச்சரியம். ஆ அவர் என்ன சொல்லணும்னா ஒரு பொருள் காணணும்னு சொல்லணும். நீங்கள் தங்கத்தை தொலைச்சி விட்டான்னு சொல்லி விட்டாங்கன்னா அவர் சொல்ல மாட்டார்.
ஓ.
ஆமாம், பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எப்படி நான் என்ன சொல்கிறேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்ல. அப்போ என்னப்ப இது எப்படி, ஏன்னா நம்ம பின்னாடியே இருந்து பார்க்குறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஜோசியர் வந்து நம்ம ஜாதகம் பார்த்தோம்னு வச்சுக்கலாம். இப்போ வேன் எனக்கு வேறு ஒரு புது ஜோசியர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் என் பக்கத்தில் உட்காந்திங்கன்னா உங்களை அனுப்பி விட்ருவேன், வாங்க உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை அனுப்பிவிடுவேன். ஏன்னா நீங்கள் கற்றுக்குவீங்களா என்கிட்டேருந்து.
கற்றே கொடுக்க மாட்டாங்க. எங்கள் மாமா ஆனால் அப்படி என்ன பண்ணுவாருன்னா, இங்கே வா உட்காரு. ஆனால் என்னென்னா இவன் கற்றுக்கணும்னு எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ என்னடா பண்ணுறாரு, சரி இப்படி ஒரு நாள் சொல்லிவிடுவார். அடுத்த நாளை பார்ப்பேன், அதேமாரி ஒரு அம்மா வரும், இதுமாரி தோடை காணும் மூக்குத்தியை காணும்னு வரும். இப்போ ஏதாச்சும் ஒன்று சொல்லணுன்னா இப்போ எட்டுன்னு சொல்லும், பன்னெண்டு உள்ள ஒரு நம்பர் சொல்லணும்னு சொல்ல மாட்டார். தமிழ் மாதம் உனக்கு எந்த மாதமாக பிடிக்கும்? கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் எத்தனாவது எத்தனாவது மாதம்? எட்டு.
ம்
எட்டா? அப்போ அதுவும் குளத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே கிடக்கு, அது கிடைக்காதும்பார். ஐயோ முன்ன நேற்று மட்டும் விருச்சிகராசி கிடைக்குன்னு சொன்னால் இன்றைக்கி மட்டும் கிடைக்காதுங்கிறா.
ம்
அப்போ அவர் சொல்லுவார், அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருப்பார். நான் சொல்கிறது ரொம்ப தூரமாக இருக்கும், உடனே உடனே வராது. இப்போ இந்த குரு பார்வை ரிஷபத்துலேருந்து விருச்சிகத்தை பார்க்குது, அதை விட்டு தங்கம் வந்து அது கடலில் இது ஆற்றுல தான் கொ குளத்தாங்கரையெல்லாம் கிடக்கும் பாரு பாருங்க. இன்னும் ஒரு ஆறு மாதமோ இல்லை குரு பெயர்ச்சி நடந்த பிறகு அது மிதுனத்துக்கு போயிடுச்சு. இப்போ அதேமாதிரி கார்த்திகை மாதம்னு சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ தங்கம் கிடைக்காது. எப்படி விருச்சிக ராசி அட்டமத்தில் குரு போச்சு, குளத்தெல்லாம் கிடைக்கி, ஆனால் குள குளத்தில் கிடக்கு, ஆனால் தேடி எடுக்க முடியாது பாரு,
நம்ம தேடினாலும் கிடைக்காது.
கிடைக்காது. ஏன்னா இந்த ஏன்னா அந்த ஒரு அனுபவங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்ததா நம்ம சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஏதோ நம்ம படித்து வந்ததெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி கேட்கும்போது இது முதல் முறையாக இப்படி தான் ஆரம்பிக்குது. இந்த ஜோதிடம் வந்து இப்படி தான். மாமா என்ன சொல்லுவார் அப்படின்னா, அடுத்த நாள் போவார். இப்போ என்ன பண்ணுவார், உதாரணமாக என்ன பண்ணுவார், இப்போ வந்து ஒன்றுக்குள்ளே பன்னெண்டுக்குள்ள நம்பர் சொல்லுங்க பார், ரெண்டும்பாங்க. எது மாட்டை காணுமா ஆட்டை காணுமா நாலு காலுக்கு விளக்கு காணுமா? ஆமாம்மா ரிஷபராசி ரிஷப லக்னம், ஓகே பரவாயில்ல. ஒன்றுக்குள்ளே மூணு நம்பர் சொல்லுங்கள். அப்போ என்னப்பா டிப்ளமோ படிக்கணும்னு வந்தியாப்பா அப்படிம்பார். டிப்ளமோன்னா அந்த வார்த்தை இப்போ இருக்காது. ஏதோ அறக்கல்வி படிக்கணுமாப்பா? ஆமாப்பா அறக்கல்வி அப்படிம்பார். இது என்னடா அது? அப்போ மூணுன்னா டிப்ளமா அப்படிம்பார்.
ம்
இல்லைப்பா அடுத்த நாள் நீ வீடு சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் மண் தம்ம சம்மந்தப்பட்டது விவசாயம் சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் கல்வி படின்னா அப்படிம்பார். நாலுன்னா அஞ்சுன்னா என்ன, நீ ஏதாச்சும் உனக்கு உனக்கு ஆசைப்பட்டது கல்வி படிப்போம், உனக்கு ஒன்றும் உருப்பட மாட்டா, நீ படிக்கிற கல்வி எதுக்கும் ஆகாதும்பார். என்னடா அது, அவன் படிச்சுட்டு வருவாங்க, சம்மந்தமேலாம் படிப்பு ஒன்றா இருக்கும் வேலை ஒன்றா இருக்கும். அவன் என்ன மூணாம் நம்பர் படிக்க சொன்னால் சும்மா நீ டிகிரி படி அப்படிம்பார் மூணாம் நம்பருக்கு.
ம்
இப்போ இந்த மாதிரி அவர் சொல்லும்போது இதெல்லாம் நான் காது கொடுத்து என்ன பண்ணுவேன், இது நான் படித்து வந்ததை விட இவர் கேட்டு சொன்னது அனுபவங்கள் இருக்கு பாருங்க. இது ஒரு ஆறு வருஷம் மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கும்போது, என்னப்பா நீ வந்து அப்போயே வந்து இவர்கிட்ட கேட்டேன், அவர் அவர் வாத்தியார்னு சொல்லுவாங்க, என்ன வாத்தியார்கிட்ட வந்து கேட்டேன், அவர் என்ன சொன்னாங்கன்னா அதுமாரி மூணாம் நம்பர், அப்போ நம்பர்லாம் தெரியாது, இவங்க மறந்துருப்பாங்க.
ம்
மறந்தோடனே என்ன பண்ணியிருப்பார், இது மாதிரி நடந்திருக்கு, இது மாதிரி டிப்ளமா தான் படித்தேன், வேலை கிடைக்கல, வேலை உண்டியா அப்படிம்பார். ஒன்றும் ஒன்றுக்கும் அவ்வளோ அழகாக. ஆறாம் நம்பர், நீ நைட்டெல்லாம் வேலை செய்கிற படிப்பா வேலை வேலை வரும், அந்த வேலைக்கு போ, நீ இப்போ ஒன்றும் படிக்கலாம் வேண்டாம் பாரு. ஏழாம் நம்பர், இரு படிக்கிறதுக்கும் உனக்கு சம்மந்தமே இல்லை, நீ படிக்காதான் பாரு. எட்டாம் நம்பர், நீ என்ன வேணாலும் படி, உனக்கு பணம் வரும் பாரு, நீ என்ன படித்தாலும் உனக்கு வேலையும் உண்டு படிப்பும் உண்டும் பாரு. கரடு முரடான படிப்பு, என்ன கரடு முரடான படிப்பு, இது மெக்கானிக்கல் இரும்பு உடைக்கிறது அதுமாரி ஏதாச்சும் இருக்கா? அப்போல்லாம் அப்படி, ஏன்னா அப்போல்லாம் அந்த வளர்ச்சி இல்லாத காலம்.
ஆமா. ம்
நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஒம்பது இன்னும் அப்பஞ்சத்தை அழிக்கிற நீ ஒன்றும் ஆகாது அப்படிம்பாரு. என்னடா அப்படி சொல்கிறோம், அப்படியே அப்பஞ்சத்தை அழிச்சுப்போம்.
படித்து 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 ஒரு கல்வி படிப்பார், ரெண்டு கல்வி படிப்பார், மூணு கல்வி படிப்பார், நாலு கல்வி படிப்பார், எத்தனை கல்வி படிப்பாருங்கிறீங்க. சும்மா உங்கள் கடைசியாக படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்த்தது ஒன்றா இருக்கும், ஒன்றுக்குமே இருக்காது. தனுசு ராசி தனுசு லக்கணம் தான் பற்றி பேசுகிறேன். ஒம்பதுனா தனுசு ராசி தனுசு லக்கணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அந்த இது ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்படியெல்லாம் சொல்கிறவர் நான் ஒருத்தர் நம்புறேன்னா எப்படி நம்பியிருப்பேன் பாருங்கள். ஒருத்தர் நடந்துச்சானா ரைட், ரெண்டு பேரும் நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் நடக்கும். இது மட்டும் இவர் மட்டும் இப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு. இப்படியே சொல்லும்போது இந்த என்னுடைய திருமணத்திற்கு முன்னாடி சொல்கிறாரு, வர்ற தையில மாப்பிள்ளை கல்யாணங்கிறார்.
பெண் பார்க்கவே இல்லை.
பெண்ணும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல. போனால் நானும் படிக்க முடியல, அரைக்குறை படிப்பு படித்தது படி. ஏன்னா வீட்டில் வசதி வாய்ப்பு, நல்ல வசதி வாய்ப்பு, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா அதுக்குன்னு ஒரு நல்ல இடம். ஆனால் எனக்கு வசதியும் இல்லை, வேலை வாய்ப்பும் இல்லை. அப்போ என்ன வயசு, இருபத்தொரு இருபத்தி ரெண்டு வயசு தானே, இருபத்தொரு வயசு முடியுது, இருபத்தி ரெண்டு வயசு அப்போ ஆரம்பிக்குது. வர்ற தையில் கல்யாணங்கிறாரு. நாடா அது அதுக்கு நம்ம பொண்ணு எவன் கொடுக்க போகிறோம், பொண்ணு அப்படி நம்மளை எப்படி, இதெல்லாம் சாத்தியமே இல்லை பாருங்கள். ஒரு இருபத்தஞ்சி வயசு ஏதோ ஒரு வேலை, ஒரு படிப்பு இடிப்பு வேலை இருந்துச்சுன்னா ஏதாவது கொடுப்பாங்க. அதே தை மாதம் அதே வர்ற தையில் கல்யாணம்னா வர்ற தையில் கல்யாணம் இருந்துச்சு. நாலு பேர் நாங்கள், அதில் ரெண்டு பேர், அதில் ஒருத்தர் என்ன பண்ணார், வர்ற தையில் கல்யாணம். இன்னொருத்தர் என்ன பண்ணார், இந்த தையை விட்டுட்டா கல்யாணம் நடக்காது, அடுத்தது முப்பத்தோரு வயசில் கல்யாணம்னார். நீ இதில் எந்த முடிவு எடுக்க போகிறேன்னார் பாருங்க. இந்த ஜோதிடம் எவ்வளோ தூரம் எனக்கு பயன்பட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ நான் பேசாமல் இருந்தேன்.
ம்.
நீங்கள் சொல்கிறதையும் கேட்க முடியாது, அவர் சொல்கிறதையும் கேட்க முடியாது. எப்படி நம்ம போய் ஊன்னு சொன்னோன்னா என்ன வீட்டில் என்ன நினைப்பாங்க, என்னடா கல்யாணத்துக்கு ஒன்றுமே இல்லாத நீங்கள் கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டு நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? நீங்கள் ஒரு அம்மா இருந்தால் என்ன கேட்பீங்க, கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கண்டிப்பா வீட்டில் கேட்பாங்க.
நீங்கள் ஒரு அப்பா இருந்தால் என்ன கேட்பீங்க? ஏய் கொஞ்சம் வேலை வேலை சம்பாரிடா அனுப்பிங்களா பண்ண முடியல பண்ணுவீங்களா? அப்போ என்ன நினச்சி, ஆஹா இது என்னடா அது, நான் பேசாமல் செவனேன்னு இருந்தேன். இப்போ அவர் சொன்னார், மாமா சொல்கிறாரு, நீ எந்த பாதை தேர்ந்தெடுக்க போகிறான்னு நீ முடிவு பண்ணுன்னாரு. நான் சொன்னேன், எனக்கு எந்த பாதைன்னு தெரியலை, நீ எந்த பாதையில் போக சொல்லி அந்த பாதையில் போக போகிறேன், இது சரின்னு சொல்லி இதில் போகிறேன், இல்லை இது சரின்னு சொல்லி போகிறேன். சரி ரைட் ஓகே, நான் போயிட்டேன். சரி தரேன் கல்யாணம்னாங்க, சரின்னாங்க. ஒரு பொண்ணை பார்த்தாங்க, உடனே இப்போ பொண்ணு இருந்துச்சு, பேசினாங்க, முடித்தாங்க, கல்யாணம்னாங்க. அதான் ஒரு எதிர்பாராத திடீர் திருமணம், ஒரு காதல் திருமணம் மாதிரி அப்படி ஒரு திருமணம் நடந்துச்சு. டக்குன்னு நடந்துச்சு, ஒரு மூணு மாதத்துக்குள்ளே. சரின்னு பேசாமல் ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு. நான் அன்றைக்கி கூட காலைல கிளாஸ் சொன்னேன், அன்றைக்கி எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கல்யாணம் நடந்திருக்காது, பொண்ணே கிடச்சிருக்காதுங்க. ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை மறுபடியும் மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பதினோரு வருஷம், பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் வாய்ப்பு வரும்.
ம்.
பஸ்ஸு வராதுங்க. நீங்கள் எப்படி காலையிலேயும் சாயங்காலம் வரையும் போகிறோம்ல ஒரு பஸ்ஸு, ஒரு ரூட்டுக்கு நம்ம திருமணத்துக்கு பத்து வருஷத்துக்கு மூணே மூணு பஸ்ஸு தான் வரும், மூணே மூணு பொண்ணு தான் வரும். முப்பது பொம்பளை திருமண ஜாதகம் வரும். ஆனால் மூணு தான் தா ஜாதகம் பொருந்தி வரும், பொண்ணு தரேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மூணு பொண்ணையும் நான் வேண்டாம், இல்லை பொண்ணு கட்டையாக இருக்குது, பொண்ணு உயரமாக இருக்குது, பொண்ணு குண்டாக இருக்குது, பொண்ணு சேப்பாக இருக்குது, பொண்ணு பல்லு நீட்டிட்டு நம்ம சொன்னோம் மாட்டிக்கிட்டோம். நான் இன்றைக்கி கூட ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கூட பேசுகிறேன், இந்த பெற்றோர்களாக பிள்ளைகளாக வந்து திருமண தடைக்குன்னு சொல்லி நிகழ்ச்சியில் ஒரு நாள் நிகழ்ச்சியில் என்ன பட்டிமன்றம் மாரி விவாதம் மேடையில் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ஏன்னா இந்த பெற்றோர்களோட எதிர்பார்ப்பு எப்படின்னு இதையும் சொல்லிடணும்.
ஆமா, பட்டிமன்றம்.
அந்த இடத்துல ஒரு பொ நான் ஒரு ஒரு அப்பாவாக இருக்கிறேன், என் பொண்ணு என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன், பொண்ணை தான் பார்க்க போகணும், பொண்ணோட அம்மா போய் பார்ப்பார்.
இதே விஷயம் சொல்லியிருக்கேன். அதில் என்ன, பொண்ணை பார்த்தா கரெக்டுங்க, பொண்ணு கரெக்டாக இருக்குது, என் பொண்ணு பையனுக்கு உயரது உயரமாக இருக்குது, படிச்சிருக்கு, வசதி வாய்ப்பாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுற, பொண்ணோட அம்மா பார்த்தா சம்மந்தியை பார்த்தா எப்படி இருக்கும்? அதுக்கு ரெண்டு வருஷம் ரொம்ப நாள் கழிச்சு கேட்டேன், ஏங்க பொண்ணை பக்கம் பொண்ணோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால், பொண்ணோட அம்மா பார்த்தா பொண்ணோட அம்மா அறுபது வயசில் இப்படி இருந்துச்சுன்னா என் மருமகள் அறுபது வயதாகும்போது இப்படி இருப்பாள் அப்படின்னா எப்படிங்க? ஆச்சரியமாக இருக்குல்ல, எதிர்பார்ப்பு எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க.
<laughs>
ஏன்னா இதெல்லாம் நான் அந்த ஜோதிடத்தில் அவ்வளோ, அதான் சொல்கிறேன், என் ஜோதிடம் வந்து அவ்வளோ கற்றுக் கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது தான் வந்து திருமணம் வந்து ஒரு யூட்டன் அடிச்சு, இல்லை இல்லை இது எப்படி சொன்னார் இவர், இது எப்படி நடந்துச்சு, ஒருத்தர் நடக்கும்னாரு, ஒருத்தர் நடக்காதுன்னாரு, ஒருத்தர் இப்படி பாதையை தேர்ந்தெடுனாரு, இந்த பாதையில் நீ போனார், இந்த பாதையில் நீ போவா போவியா போக மாட்டியான்னு கேட்டாரா?
ம்.
இப்படி நாலு பேர் நாலு திக்காக பேசும்போது ரெண்டு பேர் இதில் முடிவு எடு அப்படின்னு முடிவு எடுத்தாங்கல்ல, அந்த முடிவு எனக்கு இந்த ஜோதிடத்தை பிடிச்சி ஒரு உழுக்கு உலுக்கி என்னமோ ஒன்று இருக்குது, ஆனால் எனக்கு என்னன்னு தெரியலன்னு பிடிச்சது தான் என் வாழ்க்கை. அப்படியே இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜோதிடத்தை அப்படியே பற்றி, ஏன்னா அதுக்காக தான் நான் அந்த ஜோதிடத்தை சொல்லியும் கொடுக்குறது.
ம்.
ஏன்னா எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அது முழுமையாக கிடைக்கல, எனக்கு அது ஒரு பெரிய ஏக்கம் தான், யாராச்சும் சொல்லி கொடுத்துருவாங்கன்னு. சொல்லி கொடுத்த இடம் எல்லாமே எனக்கு கேட்ட இடம் எல்லாமே எனக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அப்புறம் காலப்போக்கில் நானே அதை வந்து கடவுள் இப்படி ஒரு அச்சய இலக்கண பத்ததிங்கிற ஜோதிடத்தை உருவாக்குற அளவுக்கு இன்னைக்கு கடவுள் கொண்டாந்து வச்சுருக்காரு. அதுக்கு நான் நன்றி சொல்லணும். அதுக்காக தான் இன்றைக்கி அதுக்காக படிங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஜோதிடம் படித்தா என்கிட்ட கேள்வி கேட்க முடியும். இது சரியா அது தவறாக, நடந்தாலும் நடக்கலனாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
ஆமாம் சார். ம்.
அது எனக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், அது உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். இந்த டைம் இந்த ஜாதகம் இந்த டேட்டா பர்த்தை பிறந்தால் இது நடந்திருக்குன்னா இது நடக்கும், இதுதான் அமைப்பு. அதுதான் அந்த அச்சயலக்கண உதவி ஜோதிடம் அங்கே ஆரம்பித்தது, இன்றைக்கி இங்கே வந்து இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு எண் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட பிரதிபலிப்பாக நான் இப்போ பார்க்குறது உங்கள் ஆப்பில் நீங்கள் அதே மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்துருக்கீங்க.
ம் ம் ம்
இப்போ ஆப்லேயும் நம்ம வெறும் மனசில் நினச்ச ஒரு எண்ணை போட்டால் நான் கேட்கறதுக்கான பதில் கிடச்சிருமா சார்?
கண்டிப்பாக கிடைக்கும். அதான பிரதிபலன். அதான் பிரசன்னமாக சொல்கிறோம். நம்ம நம்ம அந்த காலத்தில் சகுனம், நிமித்தம், ஆருடம் அப்படின்னு நம்ம கேட்டோம்ல, அதை தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம்.
ம்.
என்ன நூற்றி இருபது வயது இப்போ என்னென்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண, இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நூற்றி இருபது உள்ள நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லலாம். இப்போ அவர் என்ன பண்ணுவார், ஒரு நம்பர் நினச்சிட்டு வந்திருப்பார், அறுபத்தொம்போது நினச்சி வந்திருப்பார். அந்த நம்பரையும் நான் போட மாட்டேன். இப்போ அவர் வந்தவொடனே நான் என்ன பண்ணுவேன், கணேசன் சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கான ஒரு கேள்விக்கு பதில் வரணும்னு சொல்லி ஒரு ரேண்டமாக ஒரு ப கிளிக் பண்ணியிருப்பேன். அது ரேண்டமாக போடும்போது அது எந்த நம்பர் வேணால் நூற்றி இருபதுல அதுவாக எடுத்துக்கும். ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்கேன் அதில், ஒன்று மட்டும் கிடையாது அந்த பிரசன்னத்தில். அதுதான் ஒரு ஜாதகம். இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு பதில் நடக்கும் நடக்காதுன்னு தெளிவாக சொல்லும்.
ம்.
அது நீங்கள் யார் வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் ஜோசியராக இருந்தால் இந்த பிரசன்னம் நூற்றி இருபதுக்குள்ளே நீங்கள் என்ன, அதான் சொல்கிறேன்ல, ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ ஒன்றாம் நம்பர் வந்துச்சு உதாரணத்துக்கு, நீங்களே ஒரு நம்பர் சொல்லுங்கள். இப்போ உதாரணமாக ஏதாச்சும் ஒரு நம்பர் நூற்றி இருபதுக்குள்ளே, ஆ நம்பர் எட்டு.
நூற்றி இருபதுக்குள்ளேயா சார்? நம்பர் எட்டு.
உதாரணமாக யாரோ ஒருத்தர் பேர், இப்போ நாங்கள் முன்னாடி இதை சொல்லும்போது என்ன பண்ணுவோம், இது வந்து யாருக்கா ஒருத்தர் கேள்விக்கு இன்னாரோட கேள்வி. இப்போ நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் எங்கேயோ ஒருத்தர் வந்து இப்போ ஒரு தென்காசியில் யாரோ உங்களுக்கு வேண்டியவங்க இருக்காங்க, அவங்களுக்காக என்ன பண்ணுவேன், இந்த பேருடையவருக்காக நீங்கள் மனசுள்ள நினச்சிக்கணும், இன்னொருடைய பேருக்காக இந்த கேள்விக்காக நான் இவர் கேட்குறேன், ஒரு இடம் வாங்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இல்லைங்க இடமெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க, இடமெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க, பிடிச்சி போயிருக்கு, அதில் இருக்கக்கூடிய லிட்டிகேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது, அது உடனே நடந்துடும்.
ம்.
இதுதான் பதில். நீங்கள் ஜாதகம் கொடுத்தாலும் இதான் பதில்.
ம்
நீங்கள் இந்த கேட்டிங்களா கிடைச்ச நினச்சிங்கன்னா அந்த கேள்விக்கு தான் பதில். நீங்கள் கேட்கல நானாக சொன்னேன் உதாரணத்துக்கு. நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதான் பதிலாக வரும். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதான் பதில்.
ம்
நீங்கள் யாரோ ஒருத்தர் டேட்டா பொறுத்து கிடையாது, டைம் கிடையாது, அவங்க பிளேஸாக பொறுத்து கிடையாது, இல்லை யாருன்னே தெரியல, ஒருத்தர் வந்திருக்காங்க, அவருக்கு ஒரு கேள்வி இருக்கும், கேள்விக்கு பதில் சொல்லலாம் சொல்லலாம். நூற்றி இருபதுக்குள்ளே நம்பர் சொல்லலாம் சொல்லலாம். இல்லை நீங்களே ஒரு ரேண்டமாக போட்டு ஒரு நம்பர் சொல்லிக்கலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஆனால் உங்களோட கேள்வி வந்து ஸ்ட்ராங்காக தெரியணும். நான் வீடு வாங்கணும், வீடு புதுசாக மாற்றணும், இடம் விட்டு இடம் வரணும், எனக்கு வேலையில் இருந்து வரணும், வேலையில் இந்த மாற்றம் வரணும், வேலையில் பதவி உயர்வு வரணும், அப்படியே தெளிவான கேள்வியாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்து கொடுத்துரும்.
ஓகே.
இல்லை நீ கேள்விகள் பொதுவாக சொல்லுங்கனாலும் பன்னெண்டுக்கும் ஒரு பொதுவாக பன்னெண்டு கட்டத்துக்கும் பன்னெண்டு பொதுவான பலன் இருக்குது. எங்களுக்கு வந்து பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, நாங்கள் இருபத்தி நாலு கட்டத்துக்கு பதில் சொல்லுவோம். அதுதான் எங்களோட டெக்னிக்கு. அது வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது அது அப்படிங்கிற விஷயத்தை இருபத்தி நாலு ம பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கட்டத்தை வச்சு பலன் சொல்லிட்டு போவோம்.